வணக்கம். தமிழ் கலை இலக்கிய வரலாற்று பயணத்தில் ஒரு முக்கியமான பல்துறை ஆளுமை அவருடைய ஆவணப்படத்தை இன்று நாங்கள் தரிசித்தோம். முதலிலே இத்தகைய ஒரு முயற்சிக்கு பின்னால் முக்கியமாக இருந்த திரு அண்டன் பொன்ராஜா அவர்களை நான் இவ்விடத்திலே நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நான் நினைக்கிறேன், தாசிசியஸ் என்கின்ற அந்த பல்துறை ஆளுமை என்பது ஒரு சாதாரணமான ஒரு இங்கே நாங்கள் கூறிவிட்டு இல்லாட்டி ஒரு சிறு குறிப்பில் நாங்கள் அவரை அடக்கிவிட்டு போவதற்கு முடியாது. இங்கே இந்த ஆவணப்படத்தினை இறுதிப் பகுதியிலே ஒரு சுவிஸ் நாடக இயக்குனர், ஒரு கலைஞன் அவரை பார்த்து சொல்கிறான், நான் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள ஏராளம் இருக்கிறது, அதிலும் உங்களுடைய அந்த பணிவு, உங்களுடைய அந்த பண்பு, அதாவது நாடகங்கள் முடிந்த பின்பு நீங்கள் அந்த கலைஞர்களுக்கெல்லாம் ஒன்று கூடி உணவை பரிமாறுகிறீர்கள், அந்த பண்பு என்னை மிகவும் கவர்ந்திருக்கிறது, நான் உங்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த நாடக சுவிஸ் கலைஞன் இந்த தாசியஸ் என்ற கலைஞனை பார்த்து ஒரு பெருமிதத்தோடு பேசுகின்றான். அந்த ஒற்ற வார்த்தையே போதும் அவரை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு. நான் நினைக்கிறேன், தாசியஸ் என்கின்ற கலைஞன் ஒரு மக்கள் கலைஞனாக நான் பார்க்கிறேன். மக்களுக்காக, இந்த சமூகத்துக்காக தான் வாழ்ந்த இந்த தன்னுடைய தன் இனத்திற்கான ஒரு கலைஞனாகவே அவர் இறுதி வரையும் வாழ்ந்திருக்கின்றார், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் தான் இந்த தமிழ் நாடகத்துறைக்கு வந்தேன், எப்போது வந்தேன் என்கின்ற போது ஒரு கருத்தை அவர் சொன்னதாக நான் வாசித்திருக்கின்றேன். குறிப்பாக ஏர்னஸ்ட் மெக்கன்டைனர் என்ற அவருடைய முக்கியமான நாடக ஆசிரியரிடமிருந்து பயிற்சியில் பெற்றுக் கொண்ட வேளையில் அவர் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் தன்னுடைய நாடக முயற்சிகள் பற்றி அங்கே தன் மனைவியிடம் கூறுவாராம். அப்போது மனைவி கேட்டார் கேட்டிருக்கிறார், நீங்கள் இந்த நாடகங்களை யாருக்காக போடுகிறீர்கள்? இந்த மேல்தட்டு வக்க அல்லது ஆங்கிலேயம் படித்தவர்களுக்கு மட்டும், ஒரு குறுகிய மக்களுக்குத்தானே அது போகிறது, என்னை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த நாடகம் எங்கே புரிய போகிறது என்று கேட்டபோது அது அவரை உடனே பாதித்திருக்கிறது. அவர் உடனே கொழும்பு வந்து அந்த மக்கன் மெக்கன்டைனர் ஏர்னஸ்ட் மெக்கன்டைனரிடம் தனது நாடக ஆசிரியரிடம் நாடக ஆசிரியரிடம் குறிப்பிட்டிருக்கின்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்.
உடனே நான் நினைக்கிறேன், அடுத்தடுத்து வந்த ஒரு கூட்டத்திலே அந்த ஏர்னஸ்ட் மெக்கன்டைனர் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கின்றார், இனி இங்கே வந்த மாணவர்கள் எல்லாம் சிங்கள நாடக மாணவர்கள் எல்லாம் நீங்கள் சிங்கள நாடகங்களை போடுங்கள், தமிழ் நாடக பயின்றவர்கள் தமிழ் நாடகத்தை போடுங்கள், நான் ஆங்கில நாடகத்தை போடுகின்றேன், எனக்கு தேவை என்றால் நான் உங்களை அழைக்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கேதான் அவர் மக்களுக்கான ஒரு கலைஞனாக அந்த கணத்திலிருந்து தமிழ் நாடகங்களை போடத் துவங்குகிறார். ஆகவே இத்தகையதான ஒரு பெருங்கலைஞன் வாழுகின்ற சூழத்தில், வாழுகின்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் அவரிடமிருந்து நாங்கள் இன்னும் எதை பெற, இன்னும் எவ்வளவு பெற முடியும், பெற வேண்டும், ஆனால் அதை பெறப்போகிறோமா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படியான ஒரு கலைஞனுக்கான ஒரு சிறப்பை நாங்கள் எவ்வளவு தூரம் மதிப்பு கொடுத்து கொடுத்திருக்கின்றோம் என்பதும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் தாசீசியஸ் என்கின்ற கலைஞன் நிச்சயமாக ஒரு நாடக உலகத்தின் வரலாற்று பயணத்திலே பல்வேறு ஆளுமைகளோடு இணைந்து பயணித்த ஒரு மனிதன். அவர் மிகப்பெரிய எமது கடந்த காலத்தினுடைய அந்த கலை பயணத்திலே பெரும் பங்காற்றிய அற்புதமான பெருங்கலைஞர்களோடு அவர் தன் பயணத்தை தொடர்ந்து இன்று வரை இருக்கின்றார். இன்று சமகாலத்திலே நாங்கள் பலர், மிக சிலர்தான் நம்மோடு அப்படியான மூதா முதியவர்கள் ஆளுமைகள் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை, அந்த மனிதர்களை நாங்கள் சமகாலத்தில் நாங்கள் இருக்கும்போது அவர்களை அவர்களை மதித்து அவர்களிடமிருந்து இன்னும் நாங்கள் இதை பெறப்போகிறோமோ, இன்னும் அவர்களிடமிருந்து நாங்கள் எதனை கற்றுக்கொள்ளப் போகிறோமோ என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக அதை செய்ய வேண்டும் என்பதைத்தான் இவ்விடத்திலே நாங்கள் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் இறுதியாகவும் நான் கூறிக்கொள்வது, இத்தகையதான ஒரு ஆவணப்படம் நிச்சயமாக பலரிடத்தில் சென்று சேர வேண்டும். இத்தகைய ஒரு அந்த ஒரு கலைஞன், அவன் ஒரு நாடக கலைஞனுடைய நாடகத்துறை சார்ந்த என்ற இல்லை, சார்ந்த எல்லாரையும் சேர்ந்து இந்த இந்த படைப்பு, இந்த ஆவண படைப்பு நிச்சயமாக எல்லோரையும் சென்றடைய வேண்டும். ஒவ்வொருவரும் அதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வரலாற்றையும் நாடகத்தின் அந்த அந்த உயிர்ப்பையும் எங்களுக்குள் தரும், எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே நாங்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும், இதனை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதை மட்டும்தான் இவ்விடத்திலே நாங்கள் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மதிப்பு மரியாதையாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நான் இதை முடித்துக் கொள்கின்றேன். என்ற நேரம் நிறைந்து கொண்டிருக்கின்றது. நன்றி.